தேவனை ஆராதிக்கிற ஜீவனுள்ள பிள்ளைகளே, கர்த்தருடைய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். நான் உங்கள் RAJA PASTOR உங்களோடு கூட பேசுகிறேன். இந்த அருமையான காலை வேளையில உன் சரீரத்தை கெடுக்கிற, உன் ஆத்மாவை கெடுக்கிற, உன் சிந்தனைகளை கெடுக்கிற, சமுதாயத்தை கெடுக்கிற, மற்ற மக்களை கெடுக்கிற தீய பழக்க வழக்கங்களை விட்டுவிட்டு உனக்கும் உன் ஆத்மாவுக்கும் உன் சரீரத்துக்கும் உன்னை சார்ந்திருக்கிற குடும்பத்துக்கும் உன்னை நம்பி இருக்கிறவர்களுக்கும் நீ வாழ்கிற சமுதாயத்துக்கும் நன்மைகளை செய் என்று போதிக்கிற இயேசு கிறிஸ்துவின் போதனைகளை வாழ்க்கையிலே அப்பியாசப்படுத்துகிற நீங்கள் பாக்கியவான்கள். மற்றவர்களை துன்பப்படுத்துவதல்ல, மற்றவர்களை நேசிப்பது, ஒருவர் மேல் ஒருவர் அன்பு செலுத்துவது, தனக்குரியதை மட்டுமல்ல மற்றவர்களுக்குரியதையும் விசாரித்து கவனித்து அவர்களுக்கு உதவியாய் வாழ்வது. That is Christianity. எல்லாரையும் சமமாய் பார்ப்பது. இங்கு ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, பிறப்பால யாரும் மேலே கிடையாது, கீழே கிடையாது, சரீரத்தில் தோலில் இருக்க நிறத்தை வச்சு கிடையாது, படிப்பை வச்சு கிடையாது, பணத்தை வச்சு அந்தஸ்தை வச்சு கிடையாது. எல்லாரும் சமம், எல்லாரும் கர்த்தருடைய ஜீவசுவாசம். இதுதான் கிறிஸ்தவம். நான் பிறந்திருக்கேன், நீ என்னோட கீழே. எப்படிப்பட்ட அநீதி இந்த உலகத்தில் நடக்குது? ஏன் நான் ஜெபம் பண்ணுறதில்ல? நம்ம இதெல்லாம் கண்டித்து பாருங்க. ஒரு மக்களுடைய மலத்தை சுத்தம் பண்ணுறதுக்கு, கழிவறையை சுத்தம் பண்ணுறதுக்குன்னு ஒரு சமுதாயமா, ஒருத்தன் காலில் போட்டு மிதிக்கிற செருப்பை தைப்பதற்கு ஒரு சமுதாயமா, ஒருத்தங்க போட்டிருக்கிற அழுக்கு துணிகளை துவைப்பதற்கு ஒரு சமூகமா, ஒரு மனிதனுடைய தலைமுடி மட்டுமல்ல, நான் இன்னும் ரொம்ப டீப்பாக சொல்ல விரும்பலை, சில முடிகளை திருத்துவதற்கு சில இடங்களிலெல்லாம் திருத்துவதற்காக சில சமுதாயங்கள் நான் சின்ன வயசுல பார்த்துருக்கிறேன். எவ்வளோ ஒரு கொடுமையில் இந்த தேசம் இருந்திருக்கு. கர்த்தருடைய பிள்ளைகள் எவ்வளோ மாற்றி இருக்கிறாங்க, எவ்வளோ கல்வி கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க, எவ்வளோ நல்ல காரியங்களை கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். நாம் யோர்தானை கடந்து வெற்றி பெற்றவர்கள். எந்த தீங்கு சக்திக்கு நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தர் உயிரோடு இருக்கிறார். சிலுவையை ஜெயித்து உயிரோடு எழுந்த இயேசு கிறிஸ்துவின் இரட்சகராக இருக்கிறார். இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு வருகிறது. தைரியமாய் புறப்பட்டு போ, தேவனுடைய ராஜ்யத்தை கட்டு, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். அல்லேலூயா.